வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 6, இயல் 7, செய்யுள் பகுதி பார்க்க இருக்கிறோம். இந்த பகுதி செய்யுள் பாரதம் அன்றைய நாற்றங்கால். பாரதம் நம் இந்திய தேசத்தை தான் நம் பாரதம் என்போம். பழைய காலத்தில், அதாவது முற்காலத்தில் நம் இந்தியாவை என்னவென்று அழைத்தார்கள்? பாரதம் என்று அழைத்தார்கள். நம் பாரத நாடு மிகவும் சிறப்பான நாடு. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த நாடு நம் பாரத நாடு. மேன்மை பொருந்திய நாடு நம் பாரத நாடு. அதனால் தான் என்னவோ நம் பாரதியார் அவர்களும் பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்றார். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்றார். நம் பாரத நாட்டை ஏன் நல்ல நாடு என்றார்? எதிலெல்லாம் சிறந்து விளங்குகிறது, எதிலெல்லாம் மேன்மை பொருந்தியதாக இருக்கின்றது நம் பாரத நாடு? ஆம், பாரதியார் கூறுகிறார், ஞானத்திலே, பரமோனத்திலே, மானத்திலே, அன்னதானத்திலே, கானத்திலே, தீரத்திலே, வீரத்திலே, கருணையில், உபகாரத்திலும், மரத்திலும், உண்மையிலும் நம் நாடு சிறந்து விளங்குகின்றது. நம் பாரதம் சிறப்பானதாக இருக்கின்றது. யார் கூறுகிறார்? நம் பாரதியார் கூறுகிறார். அது மட்டுமல்ல, பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், பிடி பயம் கொள்ளுவார், துயர் பகை வெல்லுவார் என்றார் நம் பாரதியார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொள்ளுவார், துயர் பகை வெல்லுவார். அவ்வளவு சிறப்பானது நம் பாரத நாடு. பாரதம் ஒரு நாற்றங்கால் என்றனர். நாற்றங்கால் என்றால் என்ன? நாற்றங்கால் என்றால் நாற்றுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிலம். அதாவது நாற்றுக்காக விதையிடக்கூடிய நிலத்தை தான் நாற்றங்கால் என்பர். நாற்றங்கால் விதைக்கும் முன் நல்ல தரமான நாற்றங்காலை, அதாவது அந்த நிலத்தை தேர்ந்தெடுப்பார்கள். பின்பு அதை சீர் செய்வார்கள். பின்பு அதை பண்படுத்துவார்கள். இயற்கை உரங்கள் எல்லாம் இட்டு அந்த நிலத்தை மேம்படுத்துவார்கள். எதற்காக? விதைப்பதற்காக. விதைகளை, நெல்மணிகளை விதைக்கும் முன் நிலத்தை சீர் செய்து வைத்துக் கொள்வார்கள். அந்த நிலத்தை தான் நாம் என்ன செய்ய சொல்லுவோம்? நாற்றங்கால் என்று கூறுவோம். இந்நாற்றங்காலை பண்படுத்திய பிறகு அதில் நெல் மணிகளை விதைப்பார்கள், விதைகளை விதைப்பார்கள். அந்த விதை நாற்றுக்களாக உருவெடுக்கும். அந்நாற்றுக்களை பிடுங்கி இவ்வாறு முடிச்சுகளாக கட்டி அதை வயல்வெளிகளில் எடுத்து ஆங்காங்கே எடுத்து செல்வர். பின்பு அந்த நாற்றுக்களை, அதாவது அந்த நாற்று இருக்கிறதவா, அந்த நாற்றுக்களை பெண்கள் மண்ணில் ஊன்றுவார்கள். அந்த நாற்றுக்கள் செழித்து வளரும். ஆரோக்கியமான வீரியமிக்க நாற்றுக்கள் தான் பயிர் வளர்ச்சிக்கும் மகசூலுக்கும் வழிவகுக்கிறது. இந்த நாற்றுக்களை, இந்த வீரியமிக்க நாற்றுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடம்தான் நாற்றங்கால். அந்த நிலத்தை தான் நாம் என்னவென்று கூறுவோம்? நாற்றங்கால் என்று கூறுவோம். நம் பாரதமும் ஒரு நாற்றங்கால் தான். எப்படிப்பட்ட விதைகளை தன்னுள் வாங்கியுள்ளது தெரியுமா? எப்படிப்பட்ட விதைகள்? இலக்கியங்கள் என்ற விதைகளை தன் உள் வாங்கியுள்ளது நம் பாரதம். நம் பாரதம் என்ற அந்த நாற்றங்கால் வீரியமிக்க விதைகளாக இலக்கியங்கள் திகழ்கின்றன. இந்த வீரியமிக்க விதைகள் தான் தரமான நாற்றுக்களா, அதாவது மக்களை உருவாக்கும். இந்த இலக்கியங்களை படித்து நாம் அதன்படி நடந்தால் நம் நற்பண்புள்ளவர்களாக மாறலாம். நற்சிந்தனையோடு இருப்போம், நற்செயல்களை எல்லாம் செய்வோம், நல்லொழுக்கத்துடனும் நேர்மையுடன் வாழ்வோம். பொறுப்பும் நல்வழியும் நமக்கு இருக்கும். நம் வாழ்க்கையை இந்த இலக்கியங்கள் நெறிப்படுத்துகின்றன, வழி நடத்துகின்றன. இந்த வீரியமிக்க விதைகள் நம் மனதில் ஊன்ற வேண்டும். எங்கு நம் பாரதம் என்ற நாற்றங்காலில் ஊன்றி சென்ற இந்த விதைகள் நாற்றுக்களாக நாம் வளர வேண்டிய சமயம் இது. இதை படித்து நாமும் செழிப்பாக வளர்வோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். பாரதம் அன்றைய நாற்றங்கால் இப்பாடலை இயற்றியவர் நம் தாரா பாரதி அவர்கள். நூல்வெளி. தாரா பாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். இப்பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அதாவது தன் தாய்மடியில் இட்ட பெயர் ராதாகிருஷ்ணன், தமிழ் மடியில் இட்ட பெயரோ தாராபாரதி. தன் இயற்பெயரில் இருக்கக்கூடிய அந்த ராதா என்ற இந்த சொல்லை எழுத்துக்களை முன்பின்னாக மாற்றிக்கொண்டு, அதாவது ராதா, ராதாவை தாரா என்று முன்பின்னாக மாற்றி தாரா என்று வைத்துக் கொண்டார். பாரதி மீது பற்றின் காரணமாக பாரதி என்ற பெயரை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டார். தாரா பாரதி என்று அழைக்கப்பட்டார். இவருக்கு அடைமொழியாக கவிஞாயிறு என்ற பட்டமும் இவருக்கு உண்டு. இவர் எந்த ஊரில் பிறந்தார்? திருவண்ணாமலை மாவட்டம் குவளை என்ற ஊரில் பிறந்தவர். இவர் ஒரு ஆசிரியர். இவருக்கு நல்லாசிரியர் விருதும் கிடைத்துள்ளது. இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் என்று இவர் படைப்புகள். இவருடைய படைப்புகள் எழுச்சி மிகுந்தவை, சிந்தனைகளை தூண்டக்கூடியவை. இப்பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அதாவது நம் பாடமாக கொடுக்கப்பட்டுள்ள பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்ற பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்ற நூலில் இருந்து இடம்பெற்றுள்ளது.
பாரதம் அன்றைய நாற்றங்கால் நுழையும் முன் நமது நாடு வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள். நமது நாடு வளம் பொருந்தியது. இயற்கை வளங்கள் நம் நாட்டில் குவிந்து கிடந்தன. அதனால்தான் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை அடிமைப்படுத்திக் கொண்டார்கள். மதத்தை பரப்பதற்காக வந்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டின் மண்ணை பிடித்துக் கொண்டார்கள். நம் நாட்டின் வளத்தை சுரண்டுவதற்காக இங்கேயே தங்கி நம்மை அடிமைப்படுத்தினார்கள். ஏன்? நம் நாட்டில் வளங்கள் அத்தகையானவை. உயிர்களின் உயிர்ப்பிடமாக இயற்கை தானே. அந்த இயற்கை வளங்கள் நம் நாட்டில், நம் பாரத தேசத்தில் மிகுதியாக இருந்தது. அது மட்டுமல்ல, இலக்கியங்கள் கருவூலமாக இருந்தது நம் நாடு, நம் பாரத தேசம். இலக்கிய வளங்கள் மிகுந்து காணப்பட்டன. சங்க இலக்கியங்களான 8 தொகையும் 10 பாட்டும் 17 கீழ்கணக்கு நூல்கள், 96 வகையான சிற்று இலக்கியங்கள், இரட்டை காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் என நம் நாட்டின் இலக்கிய வளங்களோ ஏராளம். வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டது நமது நாடு. அதாவது நம் இந்தியா நாட்டில் காஷ்மீர் முதல் குமரி வரை இருக்கும் நம் மக்கள் உணவு, உடை, மொழி, நாகரிகம், பண்பாடு இவற்றில் வேறுபட்டு இருந்தாலும் இந்தியர்கள் என்ற உணர்வு நம் நாட்டில் மக்களிடையே இருந்தது. அதனால்தான் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு நம் பாரத நாடு. வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம். தம்பி வேதங்கள் பிறந்த இடம் நம் பாரதம். பாட்டு வளம் சோற்று வளம் துஞ்சமா, இல்லை ஆன்மீக தத்துவம் தான் பஞ்சமா. இனங்கள் பல மொழிகள் பல ஆயினும் இந்து இயேசு புத்தர் முகமதியர் ஆயினும் ஒன்று நாடு உடன் பிறந்தோர் யாவரும் என்ற உணர்வில் வளர்ந்த நாடு நம் பாரத நாடு. வேதங்கள் பிறந்த இடம், 4 வேதங்கள், ரிக், யசு, சாமம், அதர்வனம் என்ற 4 வேதங்கள் பிறந்த இடம் நம் பாரத நாடு. இனங்கள் பல இருந்தாலும் மொழிகள் பல இருந்தாலும் உணர்வில் நம் இந்தியர்கள் என்ற உணர்வில் வளர்ந்த நாடு நம் பாரத நாடு. ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம்.
ஒரு தாய் மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் ஒரே மக்களாக, ஒரே இனமாக நாம் உணர்வில், இந்தியன் என்ற உணர்வில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கணியன் பூங்குன்றனார் கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் நம்ம ஊர் தான், அங்கிருக்கும் மக்கள் அனைவரும் நம்முடைய உறவினர்கள், அதுதான் இந்தியர்கள் என்ற உணர்வில் நாம் வாழ்ந்த நாடு நம் பாரத நாடு. அதனால்தான் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு நம் பாரத நாடு என்றார்கள். வாருங்கள், பாடலுக்குள் செல்லலாம். மாணவர்களே, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற இந்த இரண்டு சீர்களை நீங்கள் பாட வேண்டும். பாடலாமா? பாரதம் அன்றைய நாற்றங்கால். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் முடித்திய நூலாடை, தேசம் முடித்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்கிற மேலாடை, மெய்யுணர்வென்கிற மேலாடை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. பாடுங்க. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, காவிரி கரையில் எதிரொலிக்க. கம்பனின் கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கங்கை அலைகள் இசையமைக்க. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. கன்னி குமரின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூ தொடுக்கும், காஷ்மீர் தோட்டம் பூ தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும், கிழக்கு கரையில் நலம் கேட்கும். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடு பசி தீர, அந்நிய நாடுகள் பசி தீர. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தறி அறத்தின் மூன்று கோலாக, அறத்தின் மூன்று கோலாக. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. என்ன மாணவர்களை, பாடினீர்களா? இந்த பாடலை இயற்றியவர் யார்? நம் தாரா பாரதி அவர்கள். இப்பாடலின் பொருளை காண்போமா?
புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமை என்ன செய்தது நம் பாரதம்? நம் தேசம் என்ன புதுமைகள் எல்லாம் செய்தது? எந்தெந்த துறையில் புதுமைகள் செய்தது? ஆம், நம் பாரதம் புதுமைகள் செய்துள்ளன. எவற்றிலெல்லாம் தெரியுமா? அறிவியலில், கணிதத்தில், வானவியலில், மருத்துவத்தில், கல்வியில் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே அறிவியலில் அணுவின் அமைப்பை மாற்றி வேறொரு கனிமமாக மாற்ற முடியும் என்பதை சித்தர் பாடல்களிலும் வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மின்சார பேட்டரியை தயாரிக்கும் முறையையும் இந்த பாடல்களில், அதாவது வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் ஔவையார் அவர்கள் கூட திருக்குறளின் பெருமையை கூறும் பொழுது அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்றார். அணுவை துளைக்க முடியும் என்பதை நம் ஔவையார் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, நம் திருக்குறளிலும் உலகம் உருண்டையானது சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை அழகாக திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், சுழன்றும் ஏ பின்னது உலகம் என்று கூறியிருக்கிறார். சுழன்றது நம் உலகம் என்பதை திருவள்ளுவர் கூறிவிட்டார். ஆனால் கலீலியோ அவர்கள்தான் பூமி உருண்டை என்பதை கூறினார் என்று நம் அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் 2000 வருடத்திற்கு முன்பே எந்த ஒரு தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே நம் திருவள்ளுவர் அவர்கள் கூறிவிட்டார். கணிதத்தில் எண்முறையிலும் பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்ததும் நம் தேசம், நம் பாரத தேசம். அந்த பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்த ஆரியப்பட்டர் வாழ்ந்த இடம், பிறந்த இடம் நம் பாரதம். அது மட்டுமல்ல, சூரிய கதிர்களில் 7 வர்ணங்கள் உள்ளதை நம் ரிக்வேதம் குறிப்பிடுகிறது. சூரிய கதிர்களில் எத்தனை வண்ணங்கள்? 7 வர்ணங்கள். அதனால்தான் நம் சூரிய பகவான் 7 குதிரைகளில் வலம் வருவதாக நாம் கூறுகிறோம், நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பழங்காலத்திலே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சூரிய கதிர்களில் 7 வர்ணங்கள் உள்ளதை நம் வேதங்கள், ரிக்வேதம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, சிகிச்சை முறை, வைத்திய முறை, ஆயுர்வேதம் என்ற வைத்திய முறை நம் பாரத தேசம்தான் முதல் முதலில் கையாண்டது. அது மட்டுமல்ல, அறுவை சிகிச்சையும் நம் பாரதம் தான் முதலில் பயன்படுத்தியது. அன்று பயன்படுத்திய அறுவை சிகிச்சையின் உபகரணங்கள், கருவிகள், அந்த கருவிகளை தற்போதும் பயன்படுத்துகிறார்கள் என்று செய்தி உண்டு. அது மட்டுமல்ல, கல்வியிலும் நம் நாடு மிக சிறப்பானதாக இருந்தது. நம் கல்வியானது இருளை அகற்றி அறிவொளி ஏற்றும் தீபமாக திகழ்ந்துள்ளது. எவ்வாறு தெரியுமா? நாலந்தா பல்கலைக்கழகமும் தட்சசீலம் என்ற பல்கலைக்கழகமும் நம் பாரதத்தில் இருந்தது. தட்சசீலம் கிமு 700ஆம் ஆண்டில் செயல்பட்டு கொண்டிருந்த பல்கலைக்கழகம் தட்சசீலம். இந்த தட்சசீலம் எப்ப சர்வ கலாசாலையாக இருந்தது. 60 விதமான சாஸ்திரங்களை நம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த காலத்திலே, அதாவது கிமு 700ஆம் ஆண்டிலேயே 10,500 மாணவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்றார்கள். நாலந்தா பல்கலைக்கழகமும் நம் பாரத தேசத்தில் உள்ளது. இதில் அதாவது நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பல வெளிநாட்டவர் வந்து பயின்றார்கள். யுவான் சுவாங், சீன பயணியான யுவான் சுவாங்கும் நம் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்றவர் தான். அதனால்தான் என்னவோ கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புகிலும் கற்கே நன்றே என்றார் கல்வியின் சிறப்பை உணர்ந்த நம் அதிவீர ராம பாண்டியர். அந்த சிறப்பு வாய்ந்த கல்வி நம் பல்கலைக்கழகம் நம் நாட்டில் நம் பாரதத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தது. வெளிநாட்டவரும் வந்து பயிலும் வகையில் நம் பல்கலைக்கழகங்கள் இருந்துள்ளது. அதனால் தான் என்னவோ நம் பாரதத்தை புதுமைகள் செய்த தேசம் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, யோகா அதாவது கிமு 147லேயே யோகா பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. பதஞ்சலி என்ற முனிவர் என்ன செய்தார்? யோகா என்ற அந்த முறையை கையாண்டார். நாம் உங்கள் அனைவருக்கும் பிடித்த விளையாட்டான செஸ் என்ற விளையாட்டு, சதுரங்க விளையாட்டு யார் கண்டுபிடித்தது? நம் தேசம்தான், நம் பாரத தேசம்தான் முதல் முதலில் சதுரங்க விளையாட்டை அறிமுகப்படுத்தியது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, புதுமைகள் செய்த தேசம் என்றால் மிகையாகாதல்லவா? பூமியின் கிழக்கு வாசல் இது. நம் பாரதம் பூமியின் கிழக்கு வாசலாக உள்ளது. உலகத்தில் ஆசிய கண்டத்தில் நம் இந்தியா இங்க உள்ளது, கிழக்கு முகமாக, கிழக்கு வாசலாக உள்ளது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை. ஆடை, ஆடை எதற்கு? நம் புறத்தோற்றத்தை மறைப்பதற்கு. ஆடை நம்மை பாதுகாக்கிறது. எதிலெல்லாம்? வெயிலிலும் மழையிலும் குளிரிலும் நம் ஆடை நம்மை பாதுகாக்கின்றது. நம்மை போற்றி மானத்தை காப்பாற்றுகிறது, புற தோற்றத்தை மறைக்கின்றது. ஆடை எவ்வளவு முக்கியம் மனித உயிர்களான நமக்கு ஆடை எவ்வளவு முக்கியமோ அதே போல் நம் தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் அகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள, அகத்தை மானத்தை காப்பாற்றிக் கொள்ள ஆடையாக இருப்பது எதுதான்? நம் குரல்தான். தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் நமக்கு, நம் தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஆடையாக உள்ளது. நம்ம ஆடை எவ்வளவு முக்கியமோ குரலும் அவ்வளவு முக்கியமாக மனிதனோட வாழ்க்கைக்கு இன்றியமையாததாக இருக்கின்றது.
மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. நம் தாய்க்கே, நம்மளுடைய அம்மாவுக்கே நாம் பொய் சொன்னால் பிடிக்காதல்லவா? பிடிக்குமா? உண்மையை தான் நாம் பேச வேண்டும். உண்மையை அந்த இந்திய தாய்க்கும் நம்ம பாரத் மாதா அவர்களுக்கும் எதுதான் பிடிக்கும்? மெய்கள் தான், உண்மைதான் பிடிக்கும். அந்த உண்மைதான் அவருக்கு நாம் கொடுக்கின்ற மேலாடை. பாரதம் அன்றே நாற்றங்கால், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசலது. மாணவர்களே, இப்பாடலின் தொடர்ச்சியை நாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.